இட்லி தோசை அப்படின்னாலே வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி இதை தான் நம்ம செஞ்சுருப்போம். நம்ம தூக்கி போடுற கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையான kothamalli chutney எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷமே ரொம்ப அதிகம்தான் இந்த kothamalli chutney செய்யறதுக்கு. ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம சமையலுக்கு தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் அப்படியே தூரமாக எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சட்னியாக அரைச்சி கொடுத்து பாருங்கள், இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அடிக்கடி இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த kothamalli chutney எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக செய்யுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். kothamalli chutney அரைக்கிறதுக்கு ஒரு பெரிய கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்திருக்கேன். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா ஆஞ்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுருங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாகவும் நறுக்காமல் நீளமாகவும் நறுக்காமல் இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, காஞ்ச மிளகா ரெண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு புளி, கழுவி எடுத்து வச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். எண்ணெயிலே நல்லா வதக்குனீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சுண்டி வந்துடும். இதுக்கப்புறம் இதை அப்படியே ஆற வச்சுருங்க, ஆறட்டும். கொத்தமல்லிலையும் சரி கருவேப்பிலையிலையும் சரி நிறைய அயன் சத்து இருக்கிறதுனால அயன் சத்து குறைபாடால் வர நிறைய பல பிரச்சனைக்கெல்லாம் இந்த கொத்தமல்லி ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ இது மாதிரி அடிக்கடி சட்னியோ இல்லை துவையலாவோ நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இரும்பு சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா நிறைய பல பிரச்சனையெல்லாம் வரும். உடம்பு சோர்வாயிடும், ரத்தத்தில் ஹீமோக்ளோபினோட அளவு கம்மியாயிடும், உடம்பு ரொம்ப பலவீனமாயிடும். அதுக்கு இந்த மாதிரி நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் தூக்கி போடாமல் அடிக்கடி ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம சாப்பிட்டுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ரத்தத்தில் சர்க்கரையோட அளவையும் நம்ம கட்டுப்பாடாக வச்சுக்க முடியும். சட்னிக்கு வதக்கியாச்சு. அது ஆறிட்டு இருக்கிற அந்த கொஞ்ச நேரம் கேப்பில் இட்லி வந்துருச்சு, அதையும் எடுத்துடலாம். இட்லி வந்து சாஃப்டாக இருக்கணும், பஞ்சு மாதிரி இருக்கணும். என்ன அளவுகளில் இட்லி மாவு அரைக்கலாம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். வதக்கி ஆறுனதுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதே சட்னியாக வேணால் உங்களுக்கு துவையலாக வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக விட்டு நல்லா கெட்டியாக துவையல் மாதிரி அரைச்சிட்டு சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் வாசனைக்கு பெருங்காயம் சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான், சுவையான kothamalli chutney ready.
இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு இட்லி இல்லை பத்து இட்லி கூட சாப்பிடுவாங்க. இட்லியில் போட்டு நல்லா பரட்டி இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி சட்னி எப்போவுமே நான் செஞ்சதே கிடையாது அப்படின்னா இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு இட்லியாக இருந்தாலும் சரி தோசையாக இருந்தாலும் சரி இந்த கொத்தமல்லி சட்னியை செஞ்சு பாருங்கள். எல்லாரும் உங்களை ரொம்பவே பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமாக தோல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ நிறைய ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குது. இந்த ஆரோக்கியமான கொத்தமல்லி சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நீங்கள் பார்க்கணுன்னா அமுல் ஹாபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.